மேல உசுர வச்சு ஊரோட பகைய வச்சு நானும் பிரிஞ்சே நாரா கிழிஞ்சே. மேல உசுர வச்சு ஊரோட பகைய வச்சு நானும் பிரிஞ்சே நாரா கிழிஞ்சே. அண்ணாந்தா நிலவிருக்கு அடிநெஞ்சில் நெருப்பிருக்கு ஒத்த கிளியா சுத்தி பறந்தே. பாய் போட்டா தூக்க வரல நீ பக்க வரல ஊயக்க விடல வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும்
வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும்.
வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும் காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது. அத்தா
அம்மா, நடந்து நடந்து என் காலெல்லாம் சோர்ந்து போச்சு. என்னால நடக்கவே முடியல. வீட்டுல தண்ணி இல்லை, தெரு குழாவுல தண்ணி வரல. இந்த ஊர்ல தண்ணி ஒரு ஆபரேட்டர் எங்க தண்ணி அடிச்சு கவுந்துக்கிறாரு தெரியுமா? யோ ஆபரேட்டர், நல்ல நாள் அதுவும் ஊர்ல திருவிழா நடக்குது, தண்ணிக்கு செலவு இருக்கும். இந்த பாய் மனுஷன் தண்ணி ஒரு ஆபரேட்டர் தண்ணி விடாத எங்க தண்ணி அடிச்சு கவுந்துங்கிறாரு தெரியுமா? யோ, நீ மட்டும் காலையில தண்ணி விடல, நான் வந்தவாசிக்கு போனாலும் போறேன்னு சொல்லிட்டு உன் கொயாவை அப்படியே நான் கையோடு பிடி ஏத்து முறேன். அப்புறம் எப்படி நீ தண்ணி விடுவ? உன் கொயா தான் ஏன் கிட்ட என்ன பண்ணுவ? வர தண்ணி விட நான் வரையா வர.
நீதாயை மாமன் என்று நானாக அறிந்த பின்னே நானும் பிரிஞ்சே நாரா கிழிஞ்சே. அத்தா நீதாயை மாமன் என்று நானாக அறிந்த பின்னே நானும் பிரிஞ்சே நாரா கிழிஞ்சே. வாய் போட்டா துக்க வரல நீ பக்க வரல எக்க விடல வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும்
வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும்.
நிலவும் உதிரும் வைகரையும் இருளோ, காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது.
நீ தூங்கு.
இருந்தாலும் நீரோட அருகே வந்துவிட்டேன். இப்பொழுது நீர் எடுக்க வேண்டும்.
யாரு மாவ? இந்த ஊர்ல புதுசா இருக்க ஆளு. இது வரைக்கும் நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. புது பொண்ணா இருக்கா, கழுத்துல புது தாலி கட்டிருக்கா, ரொம்ப முக லட்சணமா அழகா இருக்கா. என்னை விட அழகா இருக்கானா இந்த ஊர்ல எவ்வளவு இருக்க கூடாது. அவ யாரு, எந்த ஊரு, அவ பேர் என்ன கேட்டா நான் என்ன குறைஞ்சா போயிடுவேன்? கேட்டே பார்க்கலாம். யாரு அருகாமல் சென்று பார்க்கலாம்.
ஐயோ
யாரு பாடி, யாரு? இந்த ஊர்ல நான் பார்த்தது கிடையாது.
அம்மா,
யாரு நீ?
என்ன யாருன்னு கேக்குறீ? நீ யாரும்மா?
நான் யார் தெரியுமா? இதே நாடு ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா?
என் பேரு மன ரஞ்சிதம், மன ரஞ்சிதம், மன ரஞ்சிதம். நல்லா இருக்கா பேரு?
அதுக்கே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா பேரு? நல்லா இருக்குதா பெருமா பேரு?
ஆமா,
மாமா நல்லா இருக்குதா?
நான் யார் தெரியுமாம்மா?
என்ன கேள்வி அங்க மன வேணும். அதான் என்ன கேக்குறேன். சரி
இதோ தெரிகிறது அமரபுரி நாடு.
நாடு
அந்த அமரபுரி நாட்டு இளவரசனுடைய மனைவிதான் நான்.
நீதானாவ நல்லா தாண்டி அம்மா இருக்க ஆளு. எனக்கு கல்யாணம் உங்க கைத்துல தாலி கட்டணும் சொல்லிட்டு என்னை விட்டுட்டான். அங்க போய் கவுந்துட்டான், தாலியும் கட்டிட்டான், என்னை விட்டுட்டான். அடி ஆத்தி, விடவே கூடாது. இவ யாரு நான் யாருன்னு உண்மை சொல்லவே கூடாது. சொன்னா உண்மை தெரிஞ்சிடும். இந்த ரகசியம் என்னோடு இருக்கட்டும். அம்மா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
சரிம்மா.
என் நாட்டு இளவரசி மனைவின்னு சொல்றீங்க.
ஆமா அம்மா, எனக்கு இப்பொழுதுதான் திருமணமே நடந்து முடிந்தது.
நல்லா அழகா இருக்குமா?
ஆமாம்மா.
அதான் தெரியுது, கழுத்துல புது தாலி இருக்கு. நல்லா இருக்குமா? முக லட்சணமா பெண்ணாவும் இருக்கீங்க. ஆமா, என்ன இந்த பக்கம்
என்னுடைய மன ஆறுதலுக்காக இந்த நீருடைக்காக வந்தேன்.
அதற்காக?
என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் என் கழுத்தில் திருமாங்கல்யத்தை சூட்டி என் முகத்தை கூட பார்க்காமல் என்னை வேண்டாம் என்று விட்டு சென்று விட்டார்.
ஐயோ பாவம், பார்த்தா பரிதாபமா இருக்கு. ஆமா, குளத்துக்கு சென்று தண்ணி கொண்டு வரலான்னு மன ஆறுதலுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாம்மா.
நானும் தண்ணி கொண்டு போலான்னு வந்தம்மா.
அப்படியா?
இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே பெரிய இடத்து பிள்ளையா இருக்கீங்க, வசதியாகவும் இருக்கீங்க.
என்னை பார்த்த உடனே ஆமா அம்மா,
இந்த காலத்திலும் அவங்க அவங்க விதவிதமான தவளையெல்லாம் கொண்டு வராங்க. நீ என்னப்பா இந்த காலத்துல குடம் கொண்டு வந்திருக்க, பிளாஸ்டிக் குடம்னு கேட்குறீங்க. நான் ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், எனக்கு வசதி கிடையாது, வாய்ப்பு கிடையாது, பொண்ணு கிடையாது, பொருள் கிடையாது. அதனால இந்த குடம் தான் எனக்கு இருக்கு.
உன்னை பார்த்தாலே தெரியுதும்மா. அப்படியா?
ஆமா, என்னை பார்த்து பரிதாபப்பட்டு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கலான்னு நீங்க மனசுல நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
யாரு நானா?
ஆமா, இத பரமா, எதை கேட்டாலும் உன்னிடத்துல இருக்க ஒரு பொருள், அந்த பொருள் மீது நான் ஆசைப்பட்டுட்டேன்.
இங்க பாருமா, என்னிடத்தில் இருக்கும் பொருளை மட்டும் நீ கேட்டா நிச்சயமா நான் தருவேன். என்னிடத்தில் இல்லாத பொருளை கேட்டா நான் என்னம்மா செய்கிறது?
இல்லாத பொருளை கேட்க மாட்டோமா?
அப்படியா?
உன்னிடத்துல ஒரே ஒரு பொருள் இருக்கு, நான் கேட்டா இல்லைன்னு சொல்லாத சத்தியமா தரேன்னு என் இடத்துல சத்தியம் பண்ணி கூட.
அப்படியா? நீ பொருளை தானே கேட்க போற?
பொண்ணா கேட்க.
சரிம்மா, நீ எதை கேட்டாலும் சரி, சத்தியமா தரேன்.
அம்மா பொருளை கேட்க வரேன்னு சொல்லியிருக்கேன், நீங்களும் சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கீங்க. எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துடணும். இத பாரு, பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம், ஆடு வேண்டாம், ஆபரணம் வேண்டாம், நீ போட்டிருக்க முத்தாரம் அது பல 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 பலன்னு என் கண்ணை பறிக்குது.
நிச்சயமா சொல்ல மாட்டேன். ஐயோ,
அந்த மாலை என் கழுத்துல இருந்தா நல்லா இருக்கும். அதனால இது வரைக்கும் அந்த மாலை கொடுங்கம்மா.
அட போமா, நான் வேற ஏதோ கேட்க போறேன்னு நினைச்சு பயந்தே போயிட்டேன்.
ஏன்?
போயும் போய் இந்த மரகத மாலை உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா
சரிம்மா, நீ ஆசைப்பட்டு இந்த மரகத மாலையை கேட்டுட்ட. உனக்கு என்ன இந்த மரகத மாலை தானே வேணும்?
ஆமா ஆமா.
இப்பொழுதே கட்டித்தரேன்.
ஏம்மா மாலாமா, ஏம்மா ஏன் மூஞ்சி போச்சு? அம்மா, அரண்மனையில இருக்கிற இடத்தை விட்டு இந்த குளத்துக்கரையில ஏமா படுத்திருக்கிற ஒரு நாட்டு இளவரசியா இருந்தீங்க, இந்த நாட்டு மகாராணியா இருக்கிறீங்க. ஏமா எம்மா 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 எம்மா, நான் இது வாயம் திறக்கல, வா பார்ப்போம் சொல்லல. அம்மா, கழுத்துல அந்த மரகத மாலை எங்க? அம்மா அம்மா, எங்களை விட்டு பிரிந்து விட்டாய் அம்மா. கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்யத்தில் மஞ்சள் கூட காயவில்லையே, உன்னை கொண்டுட்டாங்களா? டேய் ஐயா,
என்னடா ஏன்டா அழுவுற? ஏன்டா அழுவுற?
பாவி, உன் மகன் நல்லா வாழணும்னு ஒரு பெண்ணோட வாழ்க்கையை எடுத்துக்கியா பாவி.
பாவியா பாடனே, என்னடா சொல்ற? என்னடா சொல்ற? அண்ணே அழாதடா.
ஐயா, ஊரார் பார்த்து திருமாங்கல்யம் சூட்டி உன் மகனுக்கு நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக மரகதபுரி நாட்டு இளவரசி மரகத மாலாவை மனம் முடித்தீர்களே, எந்த கோலத்துல இருக்கிறாங்க தெரியுமா?
சுட்டி ஆமாண்டா.
உன் மருமக எந்த கோலத்துல இருக்காங்க தெரியுமா?
என் மருமக ஐயோ
பிண கோலத்துல இருக்காங்க ஐயா.
அம்மா மாலா, அம்மா என்னை விட்டு சென்று விட்டாயே அம்மா.
ஐயோ
உன்னை இந்த பாவி கொண்டு விட்டேனே அம்மா, இந்த பாவி உன்னை கொண்டு விட்டேனே
ஐயா, வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறார், அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும்.
மாலா.
அரண்மனைக்கு கொண்டு செல்லலாம். அம்மாவோட உயிரை அரண்மனைக்கு கொண்டு செல்லலாம்.
ஐயோ மாலா, மாலா,
பிடிங்க விடுங்க. சீனக்காக
மாலா, மாலா, நீ திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டை கட்டினாகி உடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாகி விட்டது. உடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாகி விட்டது. மாலா, மாலை கரு கையில் சோலை கருங்குயில் ஏவாடுதோ. ஐயோ அம்மா, எங்கம்மா போயிருக்க மாலா?
மாலை கருக்களில் சோலை கருங்கி வாடுதோ.
அம்மா, உன்னை கொண்டு விட்டேன் அம்மா.
மரணத்தில் இல்லாத துன்பம் ஒன்று கண்ணீரில் வந்ததம்மா. மரணத்தில் இல்லாத துன்பம் ஒன்று கண்ணீரில் வந்ததம்மா. உறவொன்னு நீ சொல்ல சொல்ல நம்பி உசுரொன்னு வாழுதம்மா. கண்ணீரை தாங்காதோ இந்த மனம் வாதேவியே மாலை கருக்களில். ஐயோ பாலா பாலா.